நட்பில் முரண் இல்லை. அவர் கொள்கை அவருக்கு, என் கொள்கை எனக்கு. அதுல என்ன இருக்க முடியும்?
ரெண்டு பேருக்கும் ஒரே கொள்கை தான். இப்போ அதுலே அவர் கொள்கை இவர் கொள்கை வேற.
நான் படம் பார்த்து பேசுறவன் இல்ல, படிச்சுட்டு பேசுறவன்.
படிச்சுட்டு பேசுறேன்றார். பெரியாரை படித்திருந்தால் இவர் திருந்திருப்பார்.
பாண்டே எப்பவுமே என்ன சோதனை எலியாக பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொன்னாரு.
இப்பவும் பயன்படுத்திட்டு இருக்காருங்கிறது தானே. இதுல இந்த sengottaiyan வந்த காம்பினேஷன் இருக்கு பாருங்க, அதையும் சாதாரணமாக கருதிவிட முடியாது. மட்டுமே
பிரதமர் மோடியை பாராட்டினார்ல,
அவருடைய பாதை தெளிவானதுன்ட்டார், அவரே சொல்லிட்டாரு, நமக்கும் அது புரிஞ்சிருச்சு.
அதுல வந்து மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறவர்கள் எதிர்க்கிறவர்கள் என்ற தலைப்புல நிகழ்ச்சி தயாரிக்கப்பட்டிருக்கு. ஆனா அது ஒளிபரப்பக்கூடாது.
அதுதான் ஆர்எஸ்எஸ், இதுதான் சனாதனம். ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு போக்குடையது. தங்கள் கருத்தை ஏற்கவில்லை என்றால் அவர்களை அழித்து விடுவது.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் தலைவர் பேராசிரியர் சுபவீரபாண்டியன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சாணக்கியா வலைதளத்தோட ஆண்டு விழா, அதில் அந்த நிறுவனர் திரு rangaraj pandey கலந்துக்கிட்டாரு. அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் sengottaiyan கலந்துக்கிட்டாரு. நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானும் கலந்துக்கிட்டாரு. அதில் sengottaiyan ஓட பேச்சு வந்து அரசியல் ரீதியாக அதிகமாக விவாதிக்கப்படுது. ஏன்னா அதிமுகவில் நடக்கிற உட்கட்சி மோதல்கள் காரணமாக. அதை தாண்டி சீமான் அவர்கள் வந்து பாண்டேவை ரொம்ப பாராட்டி பேசினார். பாண்டேவும் சீமானை பாராட்டி பேசினார். திரு rangaraj pandey சொன்ன ஒரு கருத்து, ஒரு காலத்தில் எச் ராஜா இதைத்தான் பே சீமான் பேசுவது போலதான் பேசினார். ஆனால் அவர் சார்ந்திருந்த ஜாதியின் காரணமாகவே அவர் ஒதுக்கப்பட்டார். அந்த கருத்துக்கள் ஏற்கப்படலை. இன்று சீமான் பேசுறது விவாதிக்கப்படுது அதிகமா அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொன்னாரு. எப்படி பாக்குறீங்க?
பாண்டேயும் சீமானும் ஒரே மேடையில் பேசியதில் எனக்கு ஒரு வியப்பும் இல்லை.
இல்லை, அதுக்கு முன்னாடி நான் ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன்.
காரணம்,
நீங்களும் அவரோட நிறைய நேர்காணலில் கலந்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
பாண்டேவுக்கு கேள்விகள் அப்படின்னு நீங்க கலந்துக்கிட்டதும் உண்டு இல்லை?
ம் கேள்விக்கு என்ன பதில், பாண்டேவுக்கு என்ன கேள்வின்னு நான் அவரை கேட்டு பதில் சொன்னதும் உண்டு. பாண்டேயும் சீமானும் இரண்டு பேருமே, பாண்டே தன்னை நடுநிலையான ஊடகவியலாளர் என்பார், அவரே அதை நம்புறதில்லை சொல்லுவார். சீமான் தன்னை தமிழ் தேசியர் என்று சொல்லுவார். இரண்டுமே உண்மை இல்லை, இரண்டு பேரும் ஆர்எஸ்எஸ்காரர்கள். ஆனாலும் ஒரு வேறுபாடு இருக்கிறது. பாண்டே கொள்கை அடிப்படையில் ஆர்எஸ்எஸ், ஒரு குறிப்பிட்ட ஜாதியின் ஆதிக்கம் இருக்க வேண்டும் என்று கருதுகிறவர். அதுதான் சனாதனம், அதுதான் ஆர்எஸ்எஸ், அது பாண்டே. சீமான் அப்படி ஆர்எஸ்எஸ் கொள்கையை முழுமையாக ஏற்றுக்கொண்டவரானா நான் அப்படி கருதவில்லை.
கொள்கைக்காக பேசுகிறவர்களுக்கும் கூலிக்காக பேசுகிறவர்களுக்கும் வேறுபாடு உண்டு. எனவே சீமானின் கருத்து மாறலாம், நாளைக்கே கூட வேற ஒன்று பேசலாம். அது வேறு இடத்தில் வேலைக்கு சேர்ந்துட்டார்னு பொருள் அதுக்கு. ஏனென்றால் நீங்கள் பார்த்தால் சீமான் எந்த இடத்திலும் எந்த கருத்தையும் நிலையாக பேசியவரும் இல்லை, எந்த கருத்தையும் அறிந்து கொண்டு பேசியவரும் இல்லை.
நான் படம் பார்த்து பேசுறவன் இல்ல, படிச்சுட்டு பேசுறவன்.
படிச்சுட்டு பேசுறேன்றார். பெரியாரை படித்து விட்டு யாரோ சொல்லி பேசுறேன்னு அந்த வார்த்தையை நீங்கள் கவனிக்கணும். யாரோ சொல்லி நான் பேசுறேன்னு நினைக்கிறாங்க. அப்போ அதுவே உங்களுடைய தரத்துக்கு குறைவு. நீங்கள் பேசுவது யாரோ சொல்லி பேசுவதாக மற்றவர்கள் உங்களை நினைப்பது என்பதே நீங்கள் அந்த இடத்தில் தான் இருக்கிறீர்கள் என்று பொருள். இல்லை,
நட்பில் முரண் இல்ல. அவர் கொள்கை அவருக்கு, என் கொள்கை எனக்கு. அதுல என்ன இருக்க முடியும்?
ரெண்டு பேருக்கும் ஒரே கொள்கை தான். இப்போ அதிலே அவர் கொள்கை இவர் கொள்கை வேறு. ஆனால் நான் பெரியாரை படித்து விட்டு பேசுகிறேன். நான் அதை முழுமையாக என்னால் நம்ப முடியவில்லை. ஏன்னா பெரியாரை படித்திருந்தால் இவர் திருந்திருப்பார். பெரியாரை படித்திருந்தால் இத்தனை இழி குணமும் சுயநலமும் வந்திருக்காது. அதை உண்மையாக ஊன்றி படித்திருந்தால். என் கணக்கு, என் மதிப்பீடு சரியா இருக்கலாம், தப்பா இருக்கலாம். சீமான் எதையுமே ஒழுங்காக படித்தவராக எனக்கு தெரியல. எந்த ஒன்றை தமிழ் தேசியத்தை பற்றியே அவர் பேச உட்கார்ந்தால் அவரால் பேச முடியாது. எந்த ஒன்றையும் யாரிடத்திலிருந்தோ கொஞ்சம் கடன் வாங்கி கொண்டு, ஒரு சில பேராசான்கள் பின்னால் இருக்காங்க, அவங்கள்ட்ட கடன் வாங்கி கொண்டு பேசுவது, இங்கே சங்கிகளை சொல்லுவதை கேட்டு பேசுவது, அதற்கு ஏற்ற வகையில் கூடுதலாக குறைவாக பேசுகிறார்னா அவருக்கான அந்த வருமானங்கள் கூடுதல் குறைவாக இருக்கலாம். எனவே சீமானை எந்த கொள்கை சார்ந்தும் என்னால் பார்க்க முடியல. ஆனால் பாண்டே முழுக்க முழுக்க நான் குறிப்பிட்டிருந்தேன், ஒவ்வொரு சொல்லிலும் ஒரு நச்சுத்தன்மை உண்டு, ஒரு விஷம் இருக்கு அப்படின்னு சொன்னேன். எப்படி என்னை பார்த்து அப்படி சொல்லலாம் அப்படின்னா அதான் உண்மை அது. இதில் இந்த sengottaiyan வந்த காம்பினேஷன் இருக்கு பாருங்க, அதையும் சாதாரணமாக கருதிவிட முடியாது. அவர் என்ன பேசினார், எம்ஜிஆர் பற்றியும் ஜெயலலிதா பற்றியும் பேசினார். மறந்தும் எடப்பாடி பற்றியெல்லாம் பேசலை, கட்சி பற்றி பேசலை, கொள்கை பற்றி பேசலை, தனிப்பட்ட இரண்டு தலைவர்களை பற்றி மட்டுமே.
பிரதமர் மோடியை பாராட்டினார்ல.
ஆமாம், அது அதை நம்ம மறக்காமல் சொல்லணும். இரண்டு தலைவர்களை தாண்டி மோடியும் பாராட்டினார். அவருடைய பாதை தெளிவானதுன்ட்டார், அவரே சொல்லிட்டார். நமக்கும் அது புரிஞ்சிருச்சு, அவருடைய பாதை தெளிவாக இருக்கிறது என்பது புரிந்துவிட்டது. ஒரே குட்டையில ஊறிய மட்டைகள் தான் மூன்று பேருமாக மேடையில்.
இல்ல, விமர்சனங்கள் வரும்.
ஏதோ
அந்த விமர்சனங்கள்லாம் தவிர்க்கிறதுக்கு தான் பாண்டே திமுக மேடைக்கு போயிட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்றாருல. இப்ப நீங்களும் கூட திமுக அமைச்சர்களுக்கு இவ்வளவு பெரிய மனசு இருக்க கூடாதுன்னா அந்த நேரத்துல பேசுனீங்க.
நான் நேரடியாகவே சொல்லிட்டேன், திமுக மேடைக்கு அவர் போய் வந்தது அவருக்கு சில நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும்.
கூப்பிட்டாங்க போனேன், அறிவாலயம் கூப்பிட்டாலும் போவேன்.
எங்கே கூப்பிட்டாலும் போவாங்க. போயிட்டு அதே விஷத்தை எங்கே விதைச்சாங்க? அது அவருடைய பேச்சின் ஒவ்வொரு வரியிலும் திமுகவுக்கு எதிராகத்தான் அது மறைமுகமாக அமைந்திருக்கிறது. அதனால இது ஒரு விதமான கூட்டணி தான். இது வெளியில் தெரியாத வெளியில் தெரியாது என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிற எல்லோருக்கும் தெரிகிறது, இப்போ எல்லோருக்குமே தெரிகிறது. எனவே இது எல்லாமே ஒரே பார்வை. ஒரு இடத்தை நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய இடம் ஒன்றுதான். பாண்டே பேசும்போது சொல்றார், தேன்கூட்டில் கை வைப்பது என்று தெரிந்துதான் பெரியார் மீது சீமான் கை வைத்தார். அபரிமிதமான துணிச்சல், அந்த பாராட்டை கவனியுங்கள், அபரிமிதமான துணிச்சல். எனவே இவர்களுக்கான பெரிய மகிழ்ச்சி, பெரியாரை இழிவுபடுத்தி பேசுவதற்கு ஒருவர் கிடைத்திருக்கிறார். கொஞ்சம் சில பேர் ரொம்ப காஸ்ட்லியான விஷயமா இருக்கும், அவ்வளோதான். அதை தவிர அது அவர்களுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு அது ஒரு பெரிய செய்தி அல்ல. எனவே பெரியாரை திட்டுவது ஒன்று தான். நீங்கள் அன்றைய கூட்டத்தில் சீமான் பேச்சு முழுக்க திமுகவுக்கு எதிரானது, வேறு எதுவும் இல்லை. எனக்கு ரொம்ப சிரிப்பாக இருந்தது. ஒரு ரூபா கூட பணம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி தேர்தலில் நிற்க முடியுமான்னு அப்படி பேசும்போது திரும்பி பார்த்தார் செங்கோட்டையனையான்னு எனக்கு தெரியல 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 sengottaiyan பதில் சொல்லணும்ல. அதனால
ஆ, sengottaiyan பெரியாரை ஏற்கிறவர் தானே, அதிமுக தலைவராக ஏத்துக்கிறாங்க தானே.
அதிமுகவில் இருக்கிறவர்கள் பெரியார் பற்றி படிச்சிருந்தா தானே ஏற்பதா எதிர்ப்பதா என்று தெரியும். இப்போது எடப்பாடி பெரியார் பற்றி பேச சொன்னால் ஒரு மணி நேரம் பேசுவாரா? அவர் பெரிய பாவம், அவங்களுக்கும் இதற்கும் தொடர்பு இல்லை, கொள்கைக்கும் அவர்களுக்கும் தொடர்பு இல்லை. அது ஒரு கட்சியாக வைத்துக்கொண்டு அரசியல் தேர்தல் அந்த போக்குவரத்து அவைகளில் இருக்கிறார்களே தவிர, நீங்கள் sengottaiyan எந்த அளவுக்கு பெரியாரை அறிந்திருப்பார்னு தெரியாது. குறைந்தபட்சம் திராவிட இயக்கத்தை இவர்கள் எதிர்த்து பேசும்போதாவது அவருக்கு ஒரு கோபம் வரணும்ல. அவர் திராவிட இயக்கத்தில் உண்மையாக இருந்தால் வரும். அவரே இப்போ எங்கேயோ போயிட்டார்ல, பாரத பிரதமர் தான். நீங்கள் அந்த சொற்களை எல்லாம் கவனிக்கணும். மோடி கூட இந்திய பிரதமர் அல்ல, பாரத பிரதமர் தான். ஒவ்வொன்றுக்குள்ளும் ஒரு அரசியல் இருக்கிறது, ஒவ்வொரு சொல்லுக்கு பின்னாலும் ஓர் அரசியல் இருக்கிறது. இவர்கள் பெரியாரை தாக்குவதற்கு ஒரு அடியாடை தயார் செய்திருக்கிறார்கள், அவ்வளவுதான் சீமான். அதற்கு மேல் வரலாற்றில் வரலாற்றில் ஒரு நாளும் சீமான் எதிர்காலத்தில் நிற்க முடியாது.
துக்ளக் விழாவுல வந்து
இன்னும் நூற்றாண்டுக்கு பெரியார் நிற்பார். சொல்லு.
துக்ளக் விழாவுல கூட மாற்று கணி மாற்று கட்சியினர்லாம் போய் கலந்துக்கிட்டு பேசியிருக்கிறாங்க. அவங்க அவரவர் நிலையிலிருந்து பேசியிருக்கிறாங்கல்ல.
ஆமாம் ஆமாம், அவரவர் நிலையிலிருந்து பழ கருப்பையா சீமானை கடுமையாக விமர்சனம் பண்ணுவார். ஆனால் துக்ளக் மேடையில் குருமூர்த்தி சீமானை பாராட்டுறார், அதுக்கு இவர் எந்த பதிலும் சொல்லலை. இது எல்லாமே ஒன்று தெளிவின்மை அல்லது தெளிவான நடிப்பு. இந்த இரண்டுல ஒன்று, கொள்கை தெளிவின்மையாக இருக்கணும் அல்லது தெளிவான நடிப்பாக இருக்க வேண்டும். எப்படி இருந்தாலும் நமக்கு அது கவலை இல்லை.
நான் யாருக்கும் அடிமையா இருக்க விரும்பல, நான் தனிச்சு தான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப திமுக அடிமைன்னு சில பேர் சொல்றாருல அவரு.
யாரு யாரு நான் திமுக
சீ சீமான் பேசும்போது சொல்றாரு, நான் யாருக்கும் அடிமையா இருக்க போறது இல்ல, நான் தனிச்சு தான் நிக்கிறேன், தனிச்சு தான் களம் காண்றேன்னு சொல்றாரு.
ஆமா, அப்படி சொல்லணுங்கிறது தானே அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை. அவருக்கு வந்து ஏன்னா பிஜேபியோட நின்று பேசினா அதில் பயனே இல்லை.
அவர் பிஜேபியாக வந்து பேசினால் பிஜேபி பெரியாரை எதிர்க்கும். இப்போ நீங்கள் ஹெச் ராஜா எதிர்த்த போது மட்டுமல்ல, நிர்மலா சீதாராமன் எதிர்க்கும் போதும் அதை யாரும் பொருட்படுத்தவில்லை. அப்போ தான் அவங்க கணக்கு பண்ணுறாங்க, இந்த பார்ப்பனர் சமூகத்தில் பிறந்தவர்கள் பெரியாரை எதிர்த்தால் அது பார்ப்பனர் இல்லாதவர்களின் ஒற்றுமையை தான் மேலும் கூட்டும். எனவே அங்கிருந்து ஒரு அடியாளை தேர்ந்தெடுக்கணும் என்று. இது ஆனால் புதுசல்ல, சீமானுக்கு முன்னால் நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய திமுக கழகத்தை எதிர்த்து எதிர்த்து பேசி திராவிட இயக்க எதிர்ப்பு மாநாட்டை ஒரு ஆண்டு முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் நடத்தி தமிழ் புலவர்களெல்லாம் ம.பொ.சியோடு தான் இருந்தார்கள் அந்த காலகட்டத்தில். பிறகு கடைசியாக அவர் வந்து சேர்ந்த இடம் எது என்று நமக்கு தெரியும். ஆதித்தமிழர்கள் என்றால் தெரியும்.
ராஜாஜி சொன்னதாக ஒரு கருத்து முகநூல்ல கூட போட்டிருந்தாங்க. அதாவது நான் போக முடியாத இடத்துக்கு கூட ம.பொ.சி போயிடுறாரு, போய் அந்த கருத்தை பேசுறாரு.
ம் ஆமாம், வெளிப்படையாக இருக்கிறது. அதை யார் எழுதியிருக்கிறார் என்றால் ம.பொ.சி தான் எழுதியிருக்கார். எனது போராட்டம் புத்தகத்தில் ம.பொ.சி அவர்கள் அதை தெளிவாக எழுதியிருக்கிறார். அதாவது ராஜாஜி என்னை பார்த்து எப்போதும் என்னுடைய அபிமன்யு என்று என்னை சொல்லுவார், அதை எழுதியிருக்கிறார். நான் நுழைய முடியாத இடத்தில் கூட ம.பொ.சி நுழைந்து விடுவார், பாண்டே நுழைய முடியாத இடத்தில் கூட சீமான் நுழைந்து விடுவார். அவ்வளவுதான் அந்த செய்தி. இயக்குகிறவர்கள் வேறு யாரோ, இயங்குகிறவர்கள் இவர்கள். ஆனால் கூலிக்கு வேலை செய்தவர்கள் யாரும் வரலாற்றில் நிலை பெற்றதில்லை. கொஞ்சம் நாள் கூட்டங்கிட்ட இருக்கும், ஆர்ப்பாட்டம் இருக்கும். திமுகவை எதிர்த்தால் அதற்கு ஒரு கூட்டம் இருந்தே தீரும். எப்படி திமுகவை ஆதரிக்கிற போது ஒரு எழுச்சி இருக்கோ, திமுகவை எதிர்க்கிற போதும் ஒரு கூட்டம் இருக்கும். அந்த கூட்டம் நிலையானதும் அல்ல, நியாயமானதும் அல்ல.
சமீபமா ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அதாவது விஜய் தொலைக்காட்சியில வருகிற நீயா நானா நிகழ்ச்சி, கோபிநாத் அதை நடத்துறாரு. ரொம்ப பிரபலமான நிகழ்ச்சி, நீங்களும் கூட பங்கேற்று பே பேசியிருக்கிறீங்க. அதுல வந்து மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறவர்கள் எதிர்க்கிறவர்கள் என்ற தலைப்புல நிகழ்ச்சி தயாரிக்கப்பட்டிருக்கு. ஆனா அது ஒளிபரப்பக்கூடாது அப்படின்னு அந்த நிறுவனத்துக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்ற செய்திகள் வருது. எப்படி பாக்குறீங்க?
அது எந்த அளவுக்கு உண்மை என்று எனக்கு தெரியாது. ஆனால் அப்படி செய்திகள் தொடர்ந்து வருகின்றன. உண்மையாக இருப்பதற்கு பல மடங்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்று கேட்டால், இயல்பாக ஆர்எஸ்எஸ்காரர்களுக்கு ஒரு குணம் உண்டு, அது ஜனநாயகத்துக்கு எதிரானது. அதைத்தான் நம்ம ஃபேசிசம்னு சொல்கிறோம். எதிர்கருத்துகளை நீங்கள் கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளாதீர்கள், தடி கொண்டு தாக்குங்கள், அவ்வளவுதானே ஃபேசிசம். அப்போ இந்த நீயா நானாவில் ஒரு விவாதம் நடந்ததாகவும் இருமொழி கொள்கைக்காக பேசியவர்கள் மிக அழுத்தமான கருத்துக்களை வைத்ததாகவும் சொல்லுகிறார்கள். எனவே அதில் எதிரணியில் கலந்து கொண்டவர்கள் மேலே போய் சொல்லி அழுத்தம் கொடுத்து அந்த நிகழ்ச்சியை வெளிவராமல் செய்து விட்டார்கள் என்று இன்றைக்கு எல்லா சமூக வலைத்தளங்களிலும் சொல்லப்படுகிறது. அது நியாயமாக அல்லது உண்மையாக இருப்பதற்கு ஆயிரம் வாய்ப்புகள் இருக்கின்றன. ஏன்னா மிக எளிமையான ஒரு காரணம், எப்போதும் ஆர்எஸ்எஸ் ஜனநாயகத்துக்கு எதிரானது. நீங்கள் ஒன்று கருத்தை எதிராக பேசலாம், மக்கள்கிட்ட பேசலாம் என்று கருத மாட்டார்கள். எதிர்கருத்து வரக்கூடாது என்றுதான் கருதுவார்கள். நீங்கள் இப்போ அண்மையில் ராஜஸ்தானில் நடந்ததை பார்த்துருப்பீங்க. நான் பொதுக்கூட்டத்தில் கூட பேசினேன்.
சௌசா மாவட்டத்தில் ராஜஸ்தானில் ஒரு போட்டி தேர்வுகளுக்காக படிச்சுட்டு இருந்த ஹன்ஸ்ராஜ் என்கிற இளைஞனை ஹோலி அன்றைக்கு போய் அந்த வண்ண பொடிகளை பூசும்போது பூச மாட்டேன்னு சொல்லி வெளியே போனதுக்காக இழுத்துட்டு வந்து அடித்து உதைச்சி கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டாங்க. அது யாரோ ஒரு மூன்று பேர் யாரோ ஒருவரை கொன்றதாக பொருள் அல்ல. அதுதான் ஆர்எஸ்எஸ், இதுதான் சனாதனம். ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு போக்குடையது. தங்கள் கருத்தை ஏற்கவில்லை என்றால் அவர்களை அழித்து விடுவது, எதிர்ப்பதல்ல, அழிப்பது.
அவர் இந்து மதத்தை சேர்ந்தவர் தான்.
அவரும் இந்து மதத்தை சார்ந்தவர் தான், பேரே சொல்லுதில்லை, அவரும் இந்து மதத்தை சார்ந்தவர் தான். அதற்கு பிறகு அந்த கிராமத்து மக்கள் எல்லாம் சாலைகளை எல்லாம் மறித்து போராடுகிறார்கள். அவர்கள் எல்லோருமே அதே இந்து மதத்தை சார்ந்தவர்கள் தான். நீங்கள் எந்த மதம் என்பதெல்லாம் அல்ல. நீங்கள் பட்டியலின மக்களை படிக்கக்கூடாதுன்னு சொன்னவங்க இஸ்லாமியர்களா, கிறிஸ்தவர்களா? சொன்னவர்களும் இந்துகள், பாதிக்கப்பட்டவர்களும் இந்துக்கள் தான். ஏனென்றால் இந்து மதம் என்பது ஒரு மதம் அல்ல, அது பல்வேறு விதமான மதங்கள், பல்வேறு விதமான கோட்பாடுகள், பல்வேறு விதமான வழிபாடுகள், பல்வேறு விதமான வழிமுறைகளினுடைய ஒரு கூட்டு கதம்பம். தேவைன்னா எல்லாம் ஒன்றும்பாங்க, அப்புறம் எல்லாரும் சண்டையும் போட்டுக்குவாங்க. ஆகையினால இதுதான் இந்த பாசிசத்தன்மை தான் ஆர்எஸ்எஸ். நாம் ஆர்எஸ்எஸ் எதிர்க்கிறதுக்கு அடிப்படையான நோக்கமே அது ஜனநாயகத்துக்கு முற்றிலும் எதிரானது என்பதுதான். நீங்கள் சீமான் அதுக்கு ரொம்ப பொருத்தமான ஆள். நீங்கள் பாருங்கள், அவர் பேச்சில் எப்போதும் ஜனநாயகமே இருக்காது, தான் தான் என்கிற ஆணவம் இருக்கும்.
பாண்டே எப்பவுமே என்ன சோதனை எலியாக பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொன்னாரு.
இப்பவும் பயன்படுத்திட்டு இருக்காருங்கிறது தானே, பயன்படுத்தி இருக்கிறாருங்கிறது நேர்காணலுக்கு கூப்பிட்டதில் அல்ல. பாண்டே எல்லாம் ஆர்எஸ்எஸ் மூளையின் ஒரு பகுதி. துக்ளக் குருமூர்த்தி, பாண்டே இவர்களெல்லாம் சேர்ந்து தான் பலவற்றை முடிவு செய்வார். அவங்க பல தளங்களில் இருப்பாங்க. எல்லாரும் எம்பி ஆகணும்னு ஆசைப்படுறதில்ல, எல்லாரும் பதவிக்கு வரணும்னு ஆசைப்படுறதில்ல. அதுலெல்லாம் அவங்க தெளிவாக இருப்பாங்க. யாருக்கு எந்த இடம், அந்தந்த இடத்துல இருந்து கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்பதுதான். அண்ணா சீமான் அண்ணா சீமான் நாளைக்கே தூக்கி தூரமாக போட்டுருவாங்க. அது சீமானுக்கு தெரியுமா இல்லையா, நமக்கு தெரியும். அவர்கள் கருவேப்பலைகளாக பயன்படுத்துவார்கள், தூக்கி எறிந்து விடுவார்கள். நீங்கள் எண்ணி பார்க்கலாம். இன்றைக்கும் ராஜாஜியை போற்றுகிறார்களே தவிர எப்போதாவது அவர்கள் ஆதித்தனாரை மாப்பூசியை போற்றுகிறார்களா? அந்த நேரத்துக்கு பயன்படுத்தி கொண்டார்கள், அவ்வளவுதான். நாளைக்கு சீமானுக்கோ அவருடைய பேராசானுக்கோ வரலாற்றில் ஒரு இடமும் இல்லை. சரியாக இருந்தால், ஏற்க வேண்டியவர்களோடு ஏற்க வேண்டிய கொள்கையோடு இருந்தால் அவர் என்றைக்கும் போற்றப்பட்டிருப்பார். உண்மையாக
இல்ல, அதெல்லாம் தாண்டி மாநில கட்சியாக தனித்து நின்றே களம் கண்டே பல தோல்விகளுக்கு பிறகு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கு நாம் தமிழர் கட்சி அப்படின்றத சீமான் சொல்றாரு. அது பெரிய விஷயம் தானே?
உண்மைதானா இல்லைன்னு சொல்ல கிளம்புங்க இருக்கு. ஒரு சதவீதத்திலேருந்து எட்டு சதவீதம் வந்து விட்டது, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ அவருக்கு பெரிய கெடுதல் பண்ணியிருக்கிறது நாம் இல்லை. இன்னமும் ஒருத்தரை மட்டும் அவர் எல்லாரையும் எதிர்ப்பார். ஆனால் ஒருத்தரை மட்டும் தம்பிக்கு பாதுகாப்பு கொடுக்கறது சரிதான், தம்பி பேசுறது சரிதான்னு அந்த தம்பி தான் இவருக்கான கடைசி அத்தியாயத்தை எழுத போகிறாரு. இவர்கிட்ட இருக்கிற தம்பிகள் தான் அந்த தம்பிக்கிட்ட போக போகிறாங்க. ஆகையினால இவர் அங்கே ஒரு கூட்டணி வந்துவிடும் என்று கருதி ரொம்ப முயற்சி பண்ணார். முழுமையாக அது இல்லை என்று ஆகிவிட்டது. அதனால் கூட்டணியெல்லாம் கிடையாது, யாரோடையும் சேரமாட்டேன் அப்படின்னு பேசுகிறவர் ஒரு முறை பேசினார். தம்பி வந்து நானும் தம்பியும் சேர்ந்தால் ரெண்டு தூய்மையான இரண்டு கறந்த பால் இரண்டு, அது சேர்றதுல தப்பு இல்லைன்னாரு. அதாவது அதுக்கு தயாராக இருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு ஒரு அப்ளிகேஷன் போட்டு பார்த்தாரு. அதை அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. நம்ம என்ன பண்ணுறது? எனவே இவருக்கான முடிவுரையை அவர் தம்பியை எழுதிடுவார் சீக்கிரம்.
இல்ல, ஆனா வெளிப்படையா நீங்க சொன்ன மாதிரியே வந்து கொள்கைன்னு வந்துட்டா அண்ணனாவது தம்பியாவதுலாம் பேசிட்டார்ல விஜய் பத்தி விஜய் பத்தி பேசும்போது.
அது எப்போ அவர் இல்லைன்னதுக்கப்புறம், அதாவது இந்த அதாவது சீச்சி இந்த படம் பிடிக்குங்கிறது அது இல்லைன்னு ஆனதற்கு பிறகு அண்ணனாவது தம்பி தம்பியாவது தம்பி தம்பின்னு தான் இருந்தார். அவர் ஒரு முறை கூட அண்ணன்னு சொல்லவே இல்லை. அவரும் திமுகவை எதிர்க்கிறார், இவரும் திமுக எதிர்க்கிறார், eps திமுக எதிர்க்கிறார், bjp திமுகவை எதிர்க்கிறது. எதிரிகள் பலராக இருப்பதில் என்னை போன்றவர்களுக்கு மகிழ்ச்சி தான்
அந்த மேடையில ஜி கே வாசன் இருந்தார்ல சாணக்கியா.
சொல்கிறாங்க. அந்த பேசும்போது அவர் குறிப்பிடுறாரு, செல்வி இருக்காரு, அர்ஜுன் சம்பத்து, ஜி கே வாசன் எல்லாம் ஒன்றா தானே இருக்காங்க, சரியாக தான் இருக்குது அந்த வரிசை வந்து சரியாக தான் இருக்குது. ஜி கே வாசன் என்ன என்றைக்கு சுயமாக சிந்தித்து எப்போ முடிவெடுத்தார்? அங்கே இருக்கிறது நல்லது தான், அதில் ஒன்றும் பிரச்சனை
நன்றிங்க, உங்க நேர நேரத்துக்கு மிக்க நன்றி.
இல்லை. நன்றி, வணக்கம்.